ஓம் சரவண பவா. சிம்ம ராசிக்கு 2025 சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இவ்வளவு நாள் வந்து கண்டக சனியா சனி பகவான் பிரயாணம் பண்ணாரு. இப்போ 8ஆம் இடத்துக்கு அஷ்டமத்து ஸ்தானம் துர்ஸ்தானம் அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல சனி பகவான் மாற போறாரு. மார்ச் 29ஆம் தேதி முதல் 2025 சனி பகவான் இந்த பெயர்ச்சி பலன் உங்க ராசிக்கு கண்டிப்பா வந்து அஷ்டமத்து சனி பொதுவா வந்து என்ன பலன் அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து அவரவர் தசாபுத்திப்படி ஒரு சில அவமானங்களையும், ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன சர்ஜரி இந்த மாதிரி வரத்துக்கான அமைப்பு, உடல் உபாதைகளை கொடுக்கும், இதெல்லாம் வந்து சந்திக்க நேரிடும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களை வந்து பிரியறதுக்கான சூழ்நிலைலாம் வரும். வெளிநாடு பயணம்லாம் போறதுக்கான அமைப்பெல்லாம் தேடி வரும். அஷ்டமத்து சனியில கண்டிப்பா அந்த மாதிரி வாய்ப்பு வந்ததுன்னா போயிட்டு வாங்க. இவ்வளவு நாள் கடந்த 2.5 வருடமா வந்து நிறைய பேருக்கு வந்து கணவன் மனைவி குறிப்பா வந்து 7ஆம் இடத்துல சனி பகவான் பிரயாணம் பண்ணும்போது கண்டக சனியா வரும்பொழுது கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு கண்டிப்பா வந்து போயிருக்கும். அதே போல வந்து நண்பர்கள் மத்தியில வந்து பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. துரோகத்தெல்லாம் பலர் வந்து சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாம் வந்து இந்த சனி பயிற்சி மூலமா இதெல்லாம் வந்து கொஞ்சம் தீர்வுக்கு வரும். அதனால அந்த பழைய பிரச்சனைகள் வந்து தொடராது, கண்டிப்பா அது வந்து முடிவுக்கு வந்துரும். இந்த அஷ்டமத்து சனியில நடுவுல வர இந்த 2025ல குரு பலன் வந்து உங்களுக்கு 11ல வந்து ரொம்ப சாதகமா வந்து இருக்க போறது வந்து குரு பகவான் தான். ராகு கேதுவோட சஞ்சாரமும் வந்து மே மாசத்துக்கு அப்புறம் உங்க ராசிக்குள்ளேயே கேதுவும் 7ல வந்து ராகுவும் பிரயாணம் பண்ண போறாரு. எல்லா கிரகமும் வந்து உங்க ராசியை வந்து இருக்கிற மாதிரி ஒரு இருக்க தன்மையை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கு. இருந்தாலும் குரு பகவான் ஒருவரே உங்களுக்கு சாதகமா இருக்க போறது. இந்த ஒரு வருடம் ரொம்பவே நல்லா இருக்கும். 11ல இருந்து வெற்றி ஸ்தானத்துல இருந்து நினைச்ச விஷயம்லாம் வந்து நிறைவேறிடும். கடந்த வந்து 2.5 வருடம் இருந்த வேதனைகள்லாம் வந்து தீர்வுக்கு வந்துரும். அதுக்கு வந்து உறுதுணையா இருக்க போறது இந்த குரு பகவான். சனி பயிற்சினால என்ன பலன் அப்படின்னாலும் இந்த குரு பகவான் இந்த ஒரு வருடம் கடந்து வந்துருவீங்க. 2026ல கொஞ்சம் உடல்நிலையில கவனம் வச்சுக்கோங்க. அதே போல தேவையில்லாத எல்லாருக்கும் வருமா? கிடையவே கிடையாது. என்னெல்லாம் முன் ஜென்ம கர்மாபடி இல்ல இந்த ஜென்மத்துல என்ன விஷயங்கள் நீங்க இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கீங்களோ அதுக்கான பனிஷ்மெண்ட் அது மன ரீதியா வந்து நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். யாரோ ஒருவர் மூலியமா நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறத விட நம்மளோட கர்மாபடி நம்மளை தேடி வருது அப்படின்றத ஏத்துக்கிட்ட மனப்பக்குவம் வந்துருச்சுனாலே இந்த அஷ்டம சனி ஈஸியா கடந்து வந்துடலாம். இன்னொன்னு ஒண்ணு குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, சனி பகவானுக்கு வந்து சூரியன் பகையான கிரகம். சிம்ம ராசிக்கு நிச்சயமா வந்து எப்பவுமே சிம்ம ராசி வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிற ஒரு ராசி தான். இருந்தாலும் அவர்களுக்கு சுய ஜாதகப்படி சில கிரக சேர்க்கைகள் வந்து தீய கிரகங்களோட சேர்க்கை அவங்க ராசிக்கோ இல்ல லக்னத்துக்கோ ஆட்கொள்ளும் பொழுது அவங்களோட நடவடிக்கைகள் மாறும் பொழுது அப்போ இந்த சனி பகவானுடைய பனிஷ்மெண்ட், அதாவது அவருக்கு என்னெல்லாம் அவர் வந்து கொஞ்சம் தலகணம் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்காக அவரு சில ஒரு சோதனைகளை அவர் கொடுப்பாரு. ஸோ அந்த சோதனைகளை நீங்க எப்படி வெளியில கொண்டு வந்து நீங்க அதை எப்படி மன ரீதியா வந்து அணுகணுன்றதை மட்டுமே கவனம். ஏன்னா இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா பரிகாரம் அப்படின்னா நீங்க கோயிலுக்கு போறதெல்லாம் வந்து மனசு வந்து ஒரு நல்ல ஒரு இதுக்கும் அது நல்ல ஒரு தன்மைக்காக நீங்க போறீங்க, வழிபடுறதெல்லாம் தப்பே கிடையாது. இருந்தாலும் மனோரீதியா அகங்காரமும் தலகணமும், ஏன்னா சூரியனுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா தாண்டுற ஒரு அகங்காரம் வந்து எப்பயாவது வரும். அவர் வந்து ரொம்ப நேர்மையா, நம்ம தான் நேர்மையா இருக்கிறோம், நம்ம சொல்றதான் கரெக்டு, ஆளுமைத்தன்மை பிறரிடம் வந்து தன்னுடைய ஆளுமையை வந்து செலுத்துவாரு. இதெல்லாம் வந்து சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயல்புல இருக்கும். இதை விரிவா பின்னால பார்க்கலாம். இந்த பலன்ல அஷ்டமத்து சனியில இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்றதுனால இதை நான் சொல்றேன். கொஞ்சம் அந்த இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கங்க. மற்றபடி இந்த வருடம் சூப்பரா இருக்கும். இந்த 2025 வந்து சிம்மராசிக்கு வந்து அற்புத பலன் தான். அஷ்டமத்து சனி வர ஒரு விஷயம் வந்து உடல்நிலையிலையும் சில தேவையில்லாத ஒரு ஆபீஸ்லயோ இல்லை ஏதோ ஒரு இல்ல குழந்தைங்கெல்லாம் படிக்கிற காலகட்டத்துல கூட தேவையில்லாத சேர்க்கையோ இதெல்லாம் வர்றதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்து கான்சியஸான மைண்ட்ல வந்து இதெல்லாம் கட் பண்ணிட்டு வந்தாலே ரொம்ப அருமையான பலனை வந்து சிம்மராசிக்கு எதிர்பார்க்கலாம். அதனால வந்து இந்த ஒரு வருடம் 2025 குரு பயிற்சிக்கு அப்புறம் ஒரு அற்புத பலனை வந்து இந்த அஷ்டமத்து சனியிலையும் ஒரு நல்ல பலனை வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு ராசி வந்து சொல்லணும், சிம்ம ராசியை சொல்லலாம். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் கண்டிப்பா குச்சனூர் ஒரு வாட்டி முடிஞ்சால் போயிட்டு வாங்க. சுயம்பு சனி பகவான் அங்க வந்து இருக்கிறாரு. ஸோ முடிஞ்சா போயிட்டு வாங்க. எவ்வளோலாம் முடியுதோ அவ்வளோலாம் வந்து உங்களுக்கு துப்புரவு தொழிலாளர்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் நீங்க வந்து உணவோ உடையோ செருப்போ இதை மாதிரி தானம் வந்து பண்ணிட்டு வாங்க. எப்பவுமே வந்து காகத்துக்கு, குருவி இந்த மாதிரி பறவை பட்சிகளுக்கெல்லாம் நீங்க வந்து உணவு வழங்குறது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எப்பவுமே இயல்பா இந்த பயிற்சிக்காகன்னு சொல்லல, பொதுவாகவே அந்த குணத்தை வந்து எப்பவுமே வந்து இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நற்பலனா கொடுக்கும். நன்றி.